Jai Sriram, Jai Sitaram, Jai Hanuman. அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் இராமாயணத்தில் நங்கையர் வரிசையில இன்னைக்கு தாடகையை பத்தி பார்க்கலாம். விஸ்வாமித்ர முனிவர் ராம லக்ஷ்மணர்களை யாக சம்ரக்ஷணத்திற்காக அழைத்து செல்கிறார். அவர்கள் ஒரு பயங்கரமான இருள் சூழ்ந்த காட்டு வழியே செல்லும் போது முனிவர், ராமா, இக்காடு ஒரு காலத்தில் மலதம், கருஷம் ஆகிய இரண்டு சிறுநாடாக செல்வச் செழிப்புடன் விளங்கியவை. ஒரு சமயம் யக்ஷகன்னிகையான தாடகை இங்கு வந்தாள். யக்ஷர்களின் தலைவனான சுகேது என்பவன் பிள்ளை பேரின்றி தவம் புரிந்து நான்முகன் அருளால் தாடகை என்னும் பெண்ணை பெற்றெடுத்தான். இவள் 1000 யானைகளின் வலிமையை பெற்றவள். தோற்றத்தில் யமனுக்கு ஒப்பானவள். இந்த உலகையும் கள்ளி எடுப்பவள். விண்ணை நோக்கி இடிப்பவள். பாவம் அனைத்தையும் சேர்த்து ஒரு பெண்ணாக அமைக்க பெற்றவள். சூலமேந்திய கையினள். காட்டில் எந்நேரமும் எதேச்சையாக திரிபவள். தக்க பருவத்தில் கட்டழகு வாய்ந்த தன் மகளை சுகேது யக்ஷர் குடியை சேர்ந்த ஜம்பன் என்பவன் மகன் சுந்தனுக்கு மணம் முடித்து வைத்தான். தாடகை சுந்தன் தம்பதிக்கு மாரீசன், சுபாகு என்ற இரண்டு ஆண் மக்கள் பிறந்தனர். இவர்கள் சிறந்த வீரர்கள். இவர்களை கண்டாலே மக்கள் அஞ்சி ஓடுவர். சுந்தன் ஒரு நாள் அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று ஆசிரமத்தை அழிக்க முற்பட்டு மரங்களை பிடுங்கி மான்களை கொன்று தின்றான். அகஸ்திய முனிவர் கோபத்தால் சுந்தனை கண்களில் தீப்பொறி பறக்க பார்க்க சுட்டெரிந்து சாம்பலாகி விட்டார். தனது கணவன் அகத்திய முனிவரால் கொல்லப்பட்டதை அறிந்த தாடகை அவரை கொன்று புசிக்க கர்ச்சித்து ஓடி வந்தாள். தமிழெனும் அளப்பரும் சலத்தி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்தலால் அரக்கராகிய இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே. கம்பராமாயணம். ஆரவாரத்தோடு ஓடிவரும் தாடகையையும் அவள் மகன் இருவரையும் பார்த்து அகத்திய முனிவர் ஹூம் என ஹூங்காரம் செய்து யக்ஷர் என்னும் தேவரினத்தைச் சேர்ந்த மாரீசனையும் சுபாகு, தாடகை ஆகியோரையும் அரக்கர் ராட்சசர் ஆக கடவீர் என சபித்தார். தாடகையை நோக்கி, இனி நீ அழகிழந்து பயங்கர தோற்றத்துடன் நரமாமிசம் புசிக்கும் நீச ஜாதியை பெறுவாய் என்று சபித்தார். அன்று முதல் இவ்விடம் தாடகாவனம் என பெயர் பெற்றது. தாடகை இங்குதான் வசிக்கிறாள் என விஸ்வாமித்திரர் ராமனிடம் தெரிவித்தார். தாடகை ஒரு பெண் என மனதில் எண்ணி ராமன் தயங்கினான். துண்ணெனும் வினைத்தொழில் தொடங்கியுள்ளேனும் பெண் என மனத்திடை பெருந்தகை நினைத்தான். கம்பராமாயணம். கௌசிக முனிவர், ராமா, உனது புஜ வலிமையை உபயோகித்து கெட்ட நடத்தை உடைய இந்த தாடகையை கொல்வாயாக. ராமா, பெண்ணை கொல்வது தோஷமாயிற்றே, எக்காரணம் கொண்டும் பெண்கள் வதம் செய்ய தகுந்தவர்கள் இல்லையே என தயங்க வேண்டாம்.
மக்களை துன்பத்திலிருந்து காப்பவனே க்ஷத்ரியன். பரம துஷ்டையான தாடகையை வதம் செய்ய தயக்கம் வேண்டாம். இவள் அகத்திய முனிவரையே எதிர்த்தவள். எப்போது அடுத்தவர்களுக்கு தீமை செய்கிறாளோ அவள் பெண்ணாக இருக்க முடியாது. எனவே தயக்கமின்றி இவளை கொல்வாயாக என்றார். முனிசிரேஷ்ட, தந்தையின் கட்டளையாவது கௌசிகரின் வார்த்தைகள் உன்னால் செய்யப்பட வேண்டும் என்பதே. தந்தையிடம் உள்ள பக்தியாலும் பித்ரு வாக்கிய பரிபாலனமே என் முதற்கண் தர்மம். ஐயன் அங்கு அது கேட்டு அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக்கொரு செய்கை அன்றோ அறம் செய்யும் ஆறு. கம்பராமாயணம். தர்மத்துக்கு வழிவிட வேண்டும் என்றால் தர்மத்தை வரவழைக்க வேண்டும். என்னுடைய ஆசான் எதை செய்ய சொல்கிறாரோ அது தவறாகவே இருந்தாலும் அதுதான் வேதம், அதுவே என்னுடைய தர்மம். அப்போதுதான் தர்மத்தை நிலைநாட்ட முடியும். ராமபிரான் கோதண்டத்தில் நான் கயிற்றை இழுத்து கட்டி வில்லின் நடுப்பகுதியை இடது கையினால் இறுகப் பிடித்து வலது கை விரல்களினால் நாணச் சுண்டினான். ஏவம் உக்த்வா தனுர்மத்யே பத்வா முஷ்டிம் அரிந்தம ஜ்யாகோஷம் அகரோத் தீவிரம் திசஹ சப்தேன நாதயன். தேன சப்தேன வித்ரஸ்தா தாடகா வனவாசினஹ தாடகா ச சுசங்கிருத்தா தேன சுப்தேன மோஹிதா ஸ்ருத்வா ச அப்யத்ரவத் வேகாத் யதஹ சப்த வினிஸ்ருதஹ. வால்மீகி ராமாயணம். அப்பொழுது எழுந்த ஒலி திசைகள் தோறும் எதிரொலித்தன. இதை செவியுற்ற தாடகை நடுங்கினாள். நமக்கும் ஒரு எதிரியுண்டோ என கோபம் கொண்டாள். நானொலி வந்த வழியே பாய்ந்து ஓடி வந்தாள். ஓடி வரும் தாடகையை ராமன் பார்த்தான். முகத்திலே கோபம், கோரமான முகத்தோற்றம், நல்ல உயரம், வயது முதிர்ந்தவள். தாடகை கல்மாரி பொழிந்தாள். அதை அம்பு மழையினால் ராமன் தடுக்கிறான். தாடகை அருகில் வரவே அவள் கைகளில் அம்பு எய்தினான். தாடகை தான் விரும்பிய மாற்று உருவங்களை எடுத்துக்கொண்டு வானத்தில் மறைந்தாள். தாடகை கொடிய நெருப்பை காக்கும் மூவிலை சூலப்படையை பிரயோகித்து விட்டாள். கன நேரத்தில் ராமன் செயல்பட்டான். மாறும் மக்கணம் வாளியை தொட்டதும் கோலவில் கால் குனித்ததும் கண்டிலர். காலனை பறித்து அக்கடியாள் விட்ட சூலம் அற்றன துண்டங்கள் கண்டனர். ஆஹா, என்ன வேகம், என்ன லாவகம்! ராமன் அம்பரா தூணியிலிருந்து கணையை எடுத்ததையும் கோதண்டத்தை காலால் மிதித்து வளைத்து நான் பூட்டியதையும் எவரும் கண்டிலர். ஆம், அவ்வளவு விரைவில் நிகழ்ந்துவிட்டது. ஆனால் தாடகை பிரயோகித்தாளே அந்த கொடிய யமனைப் போல வந்த திரிசூலம் துகளாய் ஒடிந்து விழுந்த துண்டுகளைத்தான் கண்டனர். தாடகையும் சளைத்தாள் இல்லை. கல்மாரி பொழியத் தொடங்கவே ராமன் வில்மாரியால் அனைத்தும் பொடித்து விழச் செய்தான். இறுதியில் ஒரு கடினமானதும் விரைவானதுமான ஒரு அம்பை ராமன் எய்தினான். சொல் ஒக்கும் கடியவேக சுடுசரம் கரிய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் போயிற்று அன்றே. கவிச்சக்கரவர்த்தி கம்பன்.
தவமுனிவர்கள் சொல்லிய சாபம் எப்படி பலிக்குமோ அப்படி தவறாது செல்லும் ஒரு அம்பை எடுத்து தாடகை மார்பில் பதியுமாறு ராமன் விடுத்தார். வைரம் பாய்ந்த அவள் மார்பில் தடைப்பட்டு நின்றுவிடாமல் ராமபாணம் துளைத்து கொண்டு முதுகு வழியாக வெளியேறியது. சொல்வொக்கும் கடிய வேகச் சுடுசரம், கட்டுப்படுத்த இயலா வார்த்தைகள் போல் அம்பு சென்றது. மனிதனின் கட்டுப்பாட்டிற்குள் வராதது அவனது சுடுசொற்கள். இதையே வள்ளுவர் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று நாவை கட்டுப்படுத்த கூறியுள்ளார். கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று. நல்லோர் கூறும் நல்ல உபதேசங்களை தீயோர் மனதில் பதிய வைக்காது ஒரு காதில் வாங்கி மறுகாது வழியாக வெளியே விடுவர். ராமபிரானது அம்பு சொல் போல் புகுந்து பொருள் போல் வெளியே போய்விட்டது. அம்பு தாடகையின் மார்பை துளைத்ததை காளிதாசன் யச்சகார விவரம் சிலாகனே தாடகோ ரசிச ராமசாயகः அப்ரவிஷ்ட விஷயஸ்ய ரக்ஷசாம் துவாரதாம் அகமத் அந்தகஸ்யதத். ரகுவம்சம். யமன் லங்கை போன்ற அரக்கர்கள் வாழும் தேசங்களில் நுழைய வழியில்லாது வாடினான். அவர்கள் புரியும் தீய செயல்களுக்கு தண்டனை அளிக்க முடியவில்லை. தற்போது கற்கோட்டை போன்ற தாடகையின் மார்பில் ராமன் பெரிய துவாரத்தை செய்துவிட்டான். இது யமனுக்கு அரக்கர் உலகில் நுழைய வழி திறந்துவிட்டது போல் ஆனதாம். கூசிவாள் அரக்கர் தங்கள் குலத்து உயிர் குடிக்க அஞ்சி ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்தது அன்றே. கம்பராமாயணம். இந்நாள் வரை யமன் அரக்கர் குலத்தினரின் உயிரை குடிக்க ஆசைப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் எப்போதும் வாளேந்தி இருந்தமையால் அணுக பயந்து கொண்டிருந்தான். இன்றோ ராமனின் உதவியால் அரக்கர் உயிரின் சுவையை சுவைத்து மகிழ்ந்தான். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஹனுமான்.